வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்ப்ரேயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா விவசாயிகள் வந்து ஸ்ப்ரேயர் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா வந்து முன்ன மாதிரி வந்து ஸ்ப்ரேயர் மேன் வந்து இப்போ கிடைக்கிறதுல ஓனாவே நிறையா பேர் வந்து ஸ்ப்ரேயர் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. என்னென்ன ஸ்ப்ரேயர்கள் இருக்குது, அது வந்து எப்படிலாம் வருது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து நிறையா விவசாயிகள் வந்து தேவைக்கு அதிகமாக ஸ்ப்ரேயர்கள் வந்து வாங்கி வச்சு சீக்கிரமாக வந்து பழுதடைகிறது, கெட்டு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அது எதனால் வருது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் வந்து ரொம்ப முக்கியமானது. மருந்து அடிக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து இரவல் வாங்க முடியாது, அல்லது வந்து ஸ்ப்ரேயர் மேன் வந்து டயத்துக்கு வந்து கிடைக்க மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிற ஆட்களே வந்து குறைஞ்சிட்டாங்க. அதனால கம்பல்சரி வந்து ஸ்ப்ரேயர் வந்து இருக்கணும். அது வந்து என்ன மாதிரி ஸ்ப்ரேயர் வாங்கணும், என்ன தேவைகள் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து எந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வாங்கினா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா தன்னோட தேவைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப காஸ்ட்லியான ஸ்ப்ரேயரு உங்களுக்கு வந்து அந்த ஸ்ப்ரேயர் வந்து தேவையே படாது. அந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வாங்கி போட்டு கொஞ்சம் நல்லா அது பழுது அடைஞ்சிரும். அல்லது வந்து உங்களுக்கு வந்து தேவை அதிகமாக இருக்கும், ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்ப்ரேயர் வாங்கி போட்டு அதுவுமே வந்து உங்கள் தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் சீக்கிரமாக பழுதடைகிறது, அல்லது வந்து அது வந்து உங்களுக்கு வந்து யூஸே இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து என்னென்ன ஸ்ப்ரேயர் இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து இருக்கிற வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹேண்ட் ஸ்ப்ரேயர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைனால் வந்து பம்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் நடந்து போகிற தூரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண மருந்து வந்து அப்படியே தெளிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து ஹேண்ட் ஸ்ப்ரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எந்த சார்ஜ் போடுறதோ அல்லது வந்து பெட்ரோல் டீசல் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்மளோட உழைப்பு மட்டும்தான். நம்ம வந்து பம்ப் பண்ண பம்ப் பண்ண கேஸ் உள்ளே ஏறிக்கிறோம். அந்த கேஸ் வந்து அந்த பம்ப் மூலியமாக வந்து ரிலீஸ் ஆகும். அது கூட வந்து அந்த மருந்து தண்ணி எல்லாமே கலந்தது வந்து ரிலீஸ் ஆகி வந்து பயிருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும். இந்த மாதிரி வந்து நிறையா பேர் பயன்படுத்துவோம். இந்த ஸ்ப்ரேயர் வந்து யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நான் வந்து பெருசாக மருந்து அடிக்க மாட்டேன், நான் வந்து வருஷத்துலேயே வந்து ஒரு போகம் தான் பயிர் பண்ணுவேன், எப்பயாவது தான் மருந்து அடிப்பேன், அந்த மாதிரி உள்ள விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ப்ரேயர் வந்து சூட்டபுளாக இருக்கும். சும்மா 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்க விவசாயிகளுக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் வந்து கண்டிப்பாக செட் ஆகும். அவங்களே வந்து கலந்து அவங்களே மருந்து அடிச்சுக்கிறது. இதே மாதிரி கம்மியான ஏக்கரேஜ் தான் இருக்கும். தேவை வந்து அவ்வளோதான், ஒரு டைம் தான் பயிர் பண்ணுவோம். ஒரு 2 மருந்து 3 மருந்து அடிப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு போகம் வந்து அறுவடை பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் வந்து அந்த ஸ்ப்ரேயர் சும்மா தான் கிடக்கும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஹேண்ட் ஸ்பிரேயர் வாங்கி பயன்படுத்துங்க. சிங்கிள் ஃபார்மர், சிங்கிள் ஏக்கர், சும்மா 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சும்மா கம்மியான அளவில் எப்பயாவது ஒரு டைம் வந்து விவசாயம் பண்ணுற விவசாயிகள் மட்டும் இந்த ஹேண்ட் ஸ்பிரேயர் வாங்கி பயன்படுத்துங்க. நான் சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய பேர் வந்து ஏமாறுறாங்க. அந்த தேவையே இல்லாமல் வந்து battery sprayer இதெல்லாம் வாங்கி போடுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற battery sprayer பற்றி பேசும்போது வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா வந்து battery ஸ்ப்ரேயரோ அல்லது வந்து பவர் ஸ்ப்ரேயரோட தேவையே இல்லாதவங்க நிறைய பேர் வாங்கி போட்டு அதை வந்து ஒழுங்காக யூஸ் பண்ண முடியலை அப்படின்னா பேட்டரிலாம் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணலைனாவே சீக்கிரமாக பேட்டரி போயிடும். அந்த மாதிரி போயில வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஓரம் கட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இஷ்யூலாம் வரக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்ப்ரேயர் வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து battery sprayer. Battery ஸ்ப்ரேயரில் வந்து சிங்கிள் மோட்டார் உள்ள ஸ்ப்ரேயரும் இருக்குது, டபுள் மோட்டார் உள்ள ஸ்ப்ரேயரும் இருக்குது. இது ரெண்டில் எது வேணாலும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். சிங்கிள் மோட்டார் உள்ள ஸ்ப்ரேயர் வந்து அதோட ப்ரெஷர் வந்து அதை அடிக்கிறதா வந்து உங்களுக்கு வந்து அடிக்கும் போது வந்து அதோட டைமிங் வந்து அதிகமாகும். மினிமம் வந்து ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். 8 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு 6 மணி நேரம் வந்து கண்டினியூஸாக வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா சார்ஜ் நிற்கும். அந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வாங்கி பயன்படுத்தலாம். இதே வந்து டபுள் மோட்டார் உள்ளது வந்து என்னென்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஆனால் அதோட ஸ்ப்ரேயிங் வந்து கெப்பாசிட்டி வந்து குறையும். மினிமம் வந்து ஒரு 4 மணி நேரம் தான் ஸ்ப்ரே பண்ண முடியும். ஆனால் இதே மாதிரி வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மீடியமாக அடித்தா போதும். இப்போ வந்து நீங்கள் டபுள் மோட்டார் உள்ளது வாங்கி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா டபுள் மோட்டார் வந்து மருந்தை வந்து வேகமாக வெளியில் தள்ளும். உங்களால் வந்து வேகமாக நடக்க முடியாது, மெதுவாக தான் நடந்து போக முடியும், மெதுவாக தான் அடிக்க முடியும். அப்படின்னா நீங்கள் வந்து சிங்கிள் மோட்டார் உள்ளதே வாங்கிக்கோங்க. டபுள் மோட்டார் உள்ளது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செட் ஆகாது. டபுள் மோட்டார் வந்து நீங்கள் நடந்து போகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா மருந்து வந்து வேகமாக தள்ளிடும். நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு 8லேருந்து 10 டேங்க் அடிக்கிற இடத்துல 15 டேங்க் கூட போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மருந்தை வந்து சீக்கிரமாக வந்து செலவாகிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துங்க. அதனால் வந்து சிங்கிள் மோட்டார் உள்ளது வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் நான் நல்லா வேகமாக நடப்பேன், எனக்கு வந்து நெல் வயல்களில் வந்து நான் நல்லா வேகமாக நடப்பேன், நல்லா வந்து அடிப்பேன், அந்த மாதிரி விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து டபுள் மோட்டார் பயன்படுத்திங்க. நான் என்னால் மெது மெதுவாக தான் நடந்து போக முடியும், கம்மியாக தான் அடிக்க முடியும் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து சிங்கிள் மோட்டார் வாங்கி பயன்படுத்துங்க. இதுமாதிரி இந்த காய்கறி பயிர்கள் இந்த மாதிரி உள்ள நிலங்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து டபுள் மோட்டரே வந்து வாங்கி பயன்படுத்தலாம். இதில் வந்து இந்த சிங்கிள் மோட்டார் டபுள் மோட்டார் இது ரெண்டில் எது வேணாலும் வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் அது வாங்கி பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் வந்து பயிர் பண்ணுறதா இருக்கணும். குறுவை, சம்பா, காய்கறி பயிர், வேறு ஏதாவது பயிர்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மிஷினை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள விவசாயிகள் வந்து battery sprayer வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இதோட தேவையை வந்து தெரியாமலே வந்து வாங்கி போட்டு நிறையா பேர் வந்து வீணாக்கிறீங்க. உங்கள் காசு நிறையா வீணாகுது, அது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இதோட தேவை நமக்கு இருக்கா, இதை நம்ம வாங்கினா இதோட யூசேஜ் வந்து நமக்கு இருக்குமா, இதை நம்ம கரெக்டாக பயன்படுத்துவோமா அப்படிங்கிறதே நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு வந்து உங்கள் காசை வந்து மிச்சப்படுத்தலாம். தேவையில்லாத பொருள்களில் உங்கள் காசை போட்டு உங்கள் காசை வந்து வீணாக்க வேண்டாம். அடுத்தது வந்து பவர் ஸ்பிரேயர். இந்த பவர் ஸ்பிரேயர் வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜினும் இருக்குது, 4 ஸ்ட்ரோக் இன்ஜினும் இருக்குது. இது ரெண்டில் எது வேணாலும் வாங்கி பயன்படுத்தலாம். ஏக்கரேஜ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விவசாயிகள் வந்து இந்த 2 ஸ்ட்ரோக்கு 4 ஸ்ட்ரோக்கு இதில் எது வேணாலும் பயன்படுத்தலாம். 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து வயல் வரப்புகளில் இருந்துக்கிட்டே வந்து ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு வயல்களில் ரொம்ப தூரம் இறங்க வேண்டாம். இங்கேருந்து மினிமம் வந்து ஒரு 10லேருந்து 15 அடி வரைக்கும் பவராக அடிக்கும். அந்த மாதிரி வந்து 2 ஸ்ட்ரோக் இருக்குது. 4 ஸ்ட்ரோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்கு மேலே அடிக்கிறது வந்து இருக்குது. 4 ஸ்ட்ரோக் வந்து இந்த மரங்களுக்கு அடிக்கிறதுக்கே வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. மாமரம் இதுகளுக்கெல்லாம் வந்து கீழே இருந்தே அடிக்கிறதுக்கு வந்து 4 ஸ்ட்ரோக்கு வந்து ஸ்ப்ரேயர்லாம் வந்து பவர் ஸ்ப்ரேயர்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா நிலங்களுக்குமே எல்லா பயிர்களுக்குமே எல்லா ஸ்டேஜ்லையுமே பயன்படுத்தலாம். அந்த மாதிரி உள்ள விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதே மாதிரி வந்து நான் வந்து வெளியில் வந்து மருந்து அடிக்க போகிறேன், நிறையா இடங்கள்ல வந்து மருந்து அடித்து கொடுக்குறேன் நிறையா ஃபார்மர்களுக்கு, அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜினோ அல்லது வந்து 4 ஸ்ட்ரோக் இன்ஜினோ வந்து வாங்கி பயன்படுத்தலாம். 2 ஸ்ட்ரோக் ஸ்ப்ரேயராக இருக்கட்டும் அல்லது வந்து 4 ஸ்ட்ரோக் ஸ்ப்ரேயராக இருக்கட்டும், இது ரெண்டில் வந்து உங்களுக்கு வந்து எது தேவை அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதுவுமே வந்து நம்ம வந்து ஒரு டைம் தான் விவசாயம் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு வந்து வாங்கி போட்டு நீங்கள் ஒரு டைம் விவசாயம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் சும்மாவே போட்டிங்கனாலும் இதோட யூசேஜ் வந்து பாழாகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பேட்ரி பவர் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து மினிமம் வந்து ஒரு மாத கேப்லையாவது வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ஸ்ப்ரேயர் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அந்த handsprayer அப்படி இல்லை, நீங்கள் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா ஓரமாக தூக்கி வச்சிடலாம். உங்களுக்கு வந்து என்ன தேவை, என்ன ஸ்ப்ரேயர் தேவை, நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்ப்ரேயர் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து இதில் வந்து நிறையா பேர் வந்து தேவையில்லாமல் வாங்கி வாங்கி போட்டு வந்து வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. உங்கள் காசையும் வேஸ்ட் ஆக்குறீங்க, உங்களோட உழைப்பையும் வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க. அதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன ஸ்ப்ரேயர்கள், அதாவது வந்து பேட்டரி ஸ்ப்ரேயரில் single motor sprayer, double motor sprayer, 2 stroke engine, 4 stroke engine, இதுகளெல்லாம் வந்து எப்படிலாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர்னால் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதில் ப்ரெஷர் என்ன இருக்கும், அது வந்து ஒரு லிட்டரை வந்து எத்தனை நிமிஷத்தில் வெளியே தள்ளும், எவ்வளோ பவராக வந்து தண்ணியை வெளியேற்றும், இந்த மாதிரி டீட்டெயிலாம் நிறையா பேருக்கு தெரியாமல் நிறையா விவசாயிகள் வந்து இதில் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முக்கியமாக வந்து ட்ரோன் வச்சு மருந்தடிக்கிற விவசாயிகள் வந்து அதில் பலன் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற வந்து நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க. அதை பற்றியும் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.